அனைவருக்கும் அதிகாலை வாழ்த்துக்கள். ஏசப்பா இந்த புதிய நாளை நமக்கு தந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம கவலைங்கிற ஒரு காரியத்தை நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ கவலை எதனால் வருது, ஏன் வருது, நம்ம அதை கண்டினியூ பண்ணால் நம்மளுடைய சரீரம் என்ன சூழ்நிலையில் இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி நோய் வர்றதுக்கு மனுஷனுடைய காரியங்களே கவலை, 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 தேவையில்லாத கவலைகள். பாருங்க, ஸோ மனைவி வீட்டு கவலை, பிள்ளைகளுடைய கவலை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு கவலை, பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு கவலை, பிள்ளைகளுடைய படிப்பு கவலை, இப்படி சூழ்நிலைகள் நிறைய கவலைகள். பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 30லேருந்து 33. ஸோ காலையில் நம்ம விதைக்கிற விதையில நம்ம சாரி முளைக்கிற பூவில் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த எதை குறித்து நம்ம சாப்பாடை குறிச்சோ நம்ம அன்னன்னைக்கு காரியங்களை குறித்து நம்ம எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், செம்மையான கிரியையை நம்ம செய்யணும். நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 8வது வசனம். இதில் செம்மையான கிரியைகள் நம்ம செய்ய செய்ய இந்த கவலை படுற காரியங்கள் நமக்கு இருக்காது. சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்து விடுதலையை கொடுக்கிற விசுவாச அறிக்கை எப்படி நம்ம செய்யணும். எபிரேயர் பாருங்க, 10:23 அழகா அறிக்கை போட்டிருக்கு. ஹல்லேலூயா. நம்ம எப்படி அறிக்கை செய்யணும், எப்படி இப்போ இந்த வசனங்களை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வசனங்களை நம்ம தியானிக்கும் போது ஆவி ஜீவனாக இருக்கிறது. அந்த ஜீவன் வேற லெவலில் நம்ம மாற்றோம். தயவு செய்து கவலைப்படாதீங்க. கவலையை மைண்டில் ஏற்றும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் இன்னும் கூடும். நமக்கு புதிய புதிய நோய்கள், கண்டுபிடிக்க கூடாத கண்டுபிடிக்காத புதிய ஹாஸ்பிட்டலில் போய் புதிய நோய்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றுங்க. கண்டிப்பாக இந்த சூழ்நிலைகளில் ஏசப்பா நம்ம வேற லெவலில் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி.